அனைத்து நண்பர்களுக்கும் வணக்கம். இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம்னா 9/4/2024 ட்ரா பார்த்தோம்னா ஸ்ரீசக்தி 410வது ட்ரா. இன்றைக்கான ரிசல்ட் பார்த்தோம்னா 452. பெஸ்ட் பாக்ஸ் நம்பரில் பார்த்தோம்னா 324 கொடுத்துருந்தோம். இதில் பார்த்தோம்னா ரெண்டாம் நம்பரும் நாலாம் நம்பரும் ஒரு அட்டகாசமான வின்னிங் வந்திருக்கு. 924 கொடுத்துருந்தோம். இதில் ரெண்டாம் நம்பரும் நாலாம் நம்பரும் பாஸ் ஆகிருக்கு. அடுத்து பார்த்தோம்னா அதாவது நம்ம ஏற்கனவே சொல்லியிருந்தோம் ஸ்ரீசக்தியில் 209 பெருக்கல் 650 இதை கால்குலேட் பண்ணோம்னா 850. இதிலிருந்து கன்ஃபார்மாக வின்னிங் வரும்னு சொல்லியிருந்தோம். அதே மாதிரி அஞ்சாம் நம்பர் பார்த்தோம்னா இன்றைக்கான வின்னிங் நம்பர் 452. அஞ்சாம் நம்பர் பி போர்டில் ஒரு சூப்பரான அட்டகாசமான வின்னிங் வந்திருக்கு ஸ்ரீசக்தி இதில். அடுத்தது பார்த்தோம்னா மந்த்லி சார்ட்லேருந்து 50-50 விளையாட்டு தனியாக பிரித்து எழுதி அதோட வின்னிங் நம்பர் நோட் பண்ணிக்கிறோம். பெருக்கல் முறையில் 709 அந்த நம்பரை பயன்படுத்தி எப்படி வின்னிங் எடுக்கலாம் அப்படிங்கிறத பார்க்க போகிறோம். வின்னிங் நம்பர் நோட் பண்ணிக்கிறோம். 010 பெருக்கல் 709 இதை கால்குலேட் பண்ணிக்கிறோம். 010 பெருக்கல் 709 இதை கால்குலேட் பண்ணோம்னா 709 0. இதில் பார்த்தோம்னா கடைசி நம்பர் 090 நோட் பண்ணிக்கிறோம். 090. இதில் ஒன்பதாம் நம்பர் அடுத்த வின்னிங் நம்பரில் பாஸ் ஆகிருக்கு 976. ஒன்பதாம் நம்பர் ஏ போர்டில் பாஸ் ஆகிருக்கு. 976 பெருக்கல் 709 கால்குலேட் பண்ணிக்கிறோம். 976 பெருக்கல் 709 இதை கால்குலேட் பண்ணோம்னா 691 984. இதில் கடைசி நம்பர் 984 நோட் பண்ணிக்கிறோம். 984. அடுத்து பார்த்தோம்னா 775 பெருக்கல் 709 இதை கால்குலேட் பண்ணிக்கிறோம். 775 பெருக்கல் 709 இதை கால்குலேட் பண்ணோம்னா 549 475. இதில் கடைசி மூணு நம்பர் 475 நோட் பண்ணிக்கிறோம். 475. அஞ்சாம் நம்பர் அடுத்த வின்னிங் நம்பரில் பாஸ் ஆயிருக்கு 885. அஞ்சாம் நம்பர் பார்த்தோம்னா சி போர்டில் பாஸ் ஆயிருக்கு. 885 பெருக்கல் 709 கால்குலேட் பண்ணிக்கிறோம். 885 பெருக்கல் 709 இதை கால்குலேட் பண்ணோம்னா 627 465. இதில் கடைசிக்கு மூணு நம்பர் 465 நோட் பண்ணிக்கிறோம். 465. அஞ்சாம் நம்பர் அடுத்த வின்னிங் நம்பரில் பாஸ் ஆயிருக்கு 551. அஞ்சாம் நம்பர் பார்த்தோம்னா ஏபி ரெண்டுலேயுமே பாஸ் ஆயிருக்கு. 551 பெருக்கல் 709 இதை கால்குலேட் பண்ணிக்கிறோம். 551 பெருக்கல் 709 இதை கால்குலேட் பண்ணோம்னா 390 659. இதில் கடைசி நம்பர் 659 நோட் பண்ணிக்கிறோம். 659. இதில் ஒன்பதாம் நம்பர் பார்த்தோம்னா அடுத்த வின்னிங் நம்பரில் பாஸ் ஆயிருக்கு 922. ஒன்பதாம் நம்பர் பார்த்தோம்னா ஏ போர்டில் பாஸ் ஆயிருக்கு. 922 பெருக்கல் 709 இதை கால்குலேட் பண்ணிக்கிறோம். 922 பெருக்கல் 709 இதை கால்குலேட் பண்ணோம்னா 653 698. இதில் கடைசி நம்பர் 698 நோட் பண்ணிக்கிறோம். 698. ஒன்பதாம் நம்பர் பார்த்தோம்னா அடுத்த வின்னிங் நம்பரில் பாஸ் ஆயிருக்கு 901. ஒன்பதாம் நம்பர் பார்த்தோம்னா அதாவது ஏ போர்டில் பாஸ் ஆயிருக்கு. 901 பெருக்கல் 709 இதை கால்குலேட் பண்ணிக்கிறோம். 901 பெருக்கல் 709 இதை கால்குலேட் பண்ணோம்னா 638 809. இதில் கடைசி நம்பர் 809 நோட் பண்ணிக்கிறோம். 809. எட்டாம் நம்பர் பார்த்தோம்னா அடுத்த வின்னிங் நம்பரில் பாஸ் ஆயிருக்கு 485. எட்டாம் நம்பர் பார்த்தோம்னா பி போர்டில் பாஸ் ஆயிருக்கு. 485 பெருக்கல் 709 அதை கால்குலேட் பண்ணிக்கிறோம். 485 பெருக்கல் 709 இதை கால்குலேட் பண்ணோம்னா 343 865. இதில் கடைசி நம்பர் 865 நோட் பண்ணிக்கிறோம்.
865. ஆறாம் நம்பர் பார்த்தோம்னா அடுத்த வினிங் நம்பரில் பாஸ் ஆயிருக்கு. 690. ஆறாம் நம்பர் ஏ போர்டில் பாஸ் ஆயிருக்கு. 690 பெருக்கல் 709 இதை கால்குலேட் பண்ணிக்கிறோம். 690 பெருக்கல் 709 இதை கால்குலேட் பண்ணோம்னா 489 210. இதில் கடைசி நம்பர் 210 நோட் பண்ணிக்கிறோம். 210. ரெண்டாம் நம்பர் அடுத்த வினிங் நம்பரில் பாஸ் ஆயிருக்கு. 928. ரெண்டாம் நம்பர் பார்த்தோம்னா அதாவது பி போர்டில் பாஸ் ஆயிருக்கு. 928 பெருக்கல் 709 இதை கால்குலேட் பண்ணிக்கிறோம். 928 பெருக்கல் 709 இதை கால்குலேட் பண்ணோம்னா 657 952. இதில் கடைசி நம்பர் 952 நோட் பண்ணிக்கிறோம். 952. அடுத்து பார்த்தோம்னா 861 பெருக்கல் 709 கால்குலேட் பண்ணிக்கிறோம். 861 பெருக்கல் 709 இதை கால்குலேட் பண்ணோம்னா 610 449. இதில் கடைசி நம்பர் 449 நோட் பண்ணிக்கிறோம். 449. நாலாம் நம்பர் அடுத்த வினிங் நம்பரில் பாஸ் ஆயிருக்கு. 834. நாலாம் நம்பர் பார்த்தோம்னா சி போர்டில் பாஸ் ஆயிருக்கு. 834 பெருக்கல் 709 கால்குலேட் பண்ணிக்கிறோம். 834 பெருக்கல் 709 இதை கால்குலேட் பண்ணோம்னா 591 306. இதில் கடைசி நம்பர் 306 நோட் பண்ணிக்கிறோம். 306. இதில் 0 பார்த்தோம்னா அடுத்த வினிங் நம்பரில் பாஸ் ஆயிருக்கு. 150. 0 பார்த்தோம்னா சி போர்டில் பாஸ் ஆயிருக்கு. 150 பெருக்கல் 709 இதை கால்குலேட் பண்ணிக்கிறோம். 150 பெருக்கல் 709 இதை கால்குலேட் பண்ணோம்னா 106 350. இதில் கடைசி நம்பர் 350 நோட் பண்ணிக்கிறோம். 350. இதில் அஞ்சாம் நம்பர் அடுத்த வினிங் நம்பரில் பாஸ் ஆயிருக்கு. 256. அஞ்சாம் நம்பர் பார்த்தோம்னா பி போர்டில் பாஸ் ஆயிருக்கு. 256 பெருக்கல் 709 இதை கால்குலேட் பண்ணிக்கிறோம். அதாவது 256 பெருக்கல் 709 இதை கால்குலேட் பண்ணோம்னா 181 504. இதில் கடைசி நம்பர் 504 நோட் பண்ணிக்கிறோம். 504. இதிலிருந்து கன்ஃபார்மாக வின்னிங் அடிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது நண்பா. ட்ரை பண்ணி பாருங்கள் நண்பா. அடுத்தது நம்ம என்ன பார்க்க போகிறோம்னு பார்த்தோம்னா அதாவது 10/4/2024 ட்ரா பார்த்தோம்னா 50 50 FF 91வது ட்ரா. ஓல்டு செல் பார்த்தோம்னா 256. ஓல்டு செல் டீமு ட்ரா நம்பரை வச்சு 50 50யோட கெஸிங் எப்படி எடுக்கலாம்னு பார்த்தோம்னா ஏ போர்டில் பார்த்தோம்னா 0 3 8, பி போர்டில் 4 6 5, சி போர்டில் 5 9 2. அடுத்தது பெஸ்ட் பாக்ஸ் நம்பர் நோட் பண்ணிக்கிறோம். 0 4 5 3 6 9 8 5 2 8 6 5 0 6 2 3 4 9 3 5 5 8 5 9 0 6 9 0 4 2. அடுத்து பார்த்தோம்னா 0 5 5. அடுத்து பார்த்தோம்னா 3 4 2. அடுத்தது 3 6 5. அடுத்து பார்த்தோம்னா 8 4 2 8 6 2. இதில் பார்த்தோம்னா ஒரு குறிப்பிட்ட 5 நம்பர்லேருந்து கன்ஃபார்மாக வின்னிங் அடிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது நண்பா. 8 5 9 0 4 5 3 6 9 0 4 2 0 5 5. இந்த குறிப்பிட்ட 5 நம்பர்லேருந்து கன்ஃபார்மாக வின்னிங் அடிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது நண்பா. ட்ரை பண்ணி பாருங்கள் நண்பா. அடுத்தது நம்ம என்ன பார்க்க போகிறோம்னு பார்த்தோம்னா, அதாவது AB board, BC board, AC board. AB போர்டில் பார்த்தோம்னா அதாவது 0 4 3 6 8 5 8 4 0 6 3 5 8 6. அடுத்து பார்த்தோம்னா பிசி போர்டில் பார்த்தோம்னா 4 5 6 9 5 2 5 5 4 9 0 2 3 5. ஏசி போர்டில் பார்த்தோம்னா அதாவது 0 5 3 9 8 2 8 9 8 5 0 2 3 5. அடுத்தது பார்த்தோம்னா ஆல் போர்டு. ஆல் போர்டில் பார்த்தோம்னா 1 4 2. நன்றி நண்பா. நம்ம வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க நண்பா. நன்றி நண்பா.